நம்மக்கிட்ட இன்னும் ரொம்ப வேகமாக போகக்கூடிய ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஷியா பட்டரில் பண்ணக்கூடிய சோப்ஸ். ஷியா பட்டர்ன்றது ஆஃப்ரிக்காவில் விளையக்கூடிய, கானா அப்படிங்கிற இடத்துல விளையக்கூடிய ஒரு மரத்துலேருந்து எடுக்கிற ஒரு ஷியா ட்ரீ, அதோட விதை, அந்த விதையிலேருந்து எடுக்கக்கூடிய வெண்ணெய்னு சொல்லுவாங்க. இது எடிபிள், சாப்பிடவும் செய்யலாம். இது வந்து நிறைய காஸ்மெட்டிக்ஸில் இன்றைக்கி யூஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி இதை வச்சு நாங்கள் வந்து ஒரு 8 வெரைட்டிஸ் பண்ணியிருக்கோம் சோப்ஸு. இதில் வந்து சார்கோல் சோப்லேருந்து நீம் துளசி சோப்பு, இந்த மாதிரியான ஒரு 8 வெரைட்டிஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் லோட்டஸ்னு ஒரு சோப்பு இருக்குது. அந்த லோட்டஸ்ன்ற ஃப்ளேக்ரன்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா ஆன்டி ஆக்னியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எங்கள் கிளைண்ட்ஸ் எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஷியா பட்டரில் சார்கோல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சார்கோலை வந்து டேரெக்டாக அது கூட மிக்ஸ் பண்ணி பண்ணுறோம். இது வந்து நல்லா அந்த பிளாக் ஸ்பாட்ஸ் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், டெட் ஸ்கின் ரிமூவ் பண்ணுறதுக்கு. தென் ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் முல்தானி மட்டி. இந்த முல்தானி மட்டியில் பயன்படுத்துறது தான் இந்த முல்தானி மட்டி. அது கூட வந்து மஞ்சளையும் சேர்த்து பயன்படுத்துகிறோம். இது வந்து எர்த் அண்ட் டர்மரிக்குன்னு சொல்லுவோம் இந்த சோப்பு. இது எங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் இது ரெண்டும். அது கூட சேர்ந்து இந்த லோட்டஸும் இப்போ நல்ல ஒரு மூவிங்கில் போயிட்டுருக்கு. லோட்டஸ் வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், இது வந்து நல்ல ஒரு ஆக்னி ரிமூவராக ஃபீல் ஆகிட்டுருக்கு. மிக்ஸ் ஃப்ரூட், இந்த மிக்ஸ் ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃப்ரூட்ஸோட ஃப்ளேவர்ஸ் இருக்க மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கும். இது ரொம்ப ஒரு நரிஷ்மெண்ட்டாக நல்லா போயிட்டுருக்கு. இது வந்து ப்ரீமியம் சோப்னால கோகனட் ஆயிலை பேஸாக வச்சு இது பண்ணியிருக்கோம். Next silk rose. Silk rose வந்து ரொம்ப வேகமான ஒரு மூவ் எங்களுக்கு இருக்கிறதுலையே. அது நிறைய பேருக்கு மேபி ஸ்கின் சூட் ஆகிருக்குன்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணலாம். இந்த ப்ராடக்ட்டையும் நீங்கள் பயன்படுத்த முடியும். இதுவும் வந்து ப்ரீமியம் சோப் தான், கோகனட் ஆயில் பேஸாக வச்சு பண்ணுறது. ஆஸ் வெல் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீம் அண்ட் ஆலோவேரான்னு சொல்லுவோம். நீம் அண்ட் ஆலோவேராவும் வந்து இதில் கேட்டகரி இந்த ப்ரீமியம் சோப்ஸில் இருக்கக்கூடியதில் இதுவும் நல்ல ஒரு மூவிங்க. இதில் வந்து வேப்பமும் ஆலோவேரா ரெண்டுமே சேர்ந்து பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஜெல் ஃபார்மேட்டில் ரொம்ப நல்லா ஸ்கின்னை வந்து மாய்ஸ்சரைசிங்காக வச்சுருக்கோம். அதே மாதிரி ஆன்டிபாக்டீரியலாகவும் இருக்கும். தயவு செஞ்சு பயன்படுத்தி பாருங்கள். இது எல்லாமே eco ஃப்ரெண்ட்லி பேக்கேஜிங்கில் தான் வரும். நன்றி.